ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் இப்போ மாங்காய் வச்சு இனிப்பு மாங்காய் பச்சடி செய்ய போகிறேன். இது நல்லா முத்தின மாங்காய், நல்லா செங்கான மாங்காய். இது இன்னும் டூ டேஸ் இருந்தால் நல்லா பழுத்துரும், பழமாகவே சாப்பிடலாம். நான் எனக்கு வந்து அந்த மாதிரி மாங்காய் தான் கிடச்சிது. ஸோ நான் அந்த மாங்காவை வச்சு இனிப்பு மாங்காய் பச்சடி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோவுக்கு போய் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த மாங்காவை தோல் சீவாமையே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் தோல் சீவிட்டு கூட எடுத்துக்கலாம். எங்களுக்கு வந்து தோல் சீவாமல் எடுத்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால் நான் தோல் சீவாமல் எடு கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இந்த கட் பண்ண மாங்காவை வச்சு தான் வெல்லம் சேர்த்து இனிப்பு மாங்காய் பச்சடி செய்ய போகிறேன். இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாய் நல்லா சூடு ஏறட்டும். சூடு ஏறினதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போது கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு சேர்த்தாச்சு. உளுத்தம் பருப்பு பொரியட்டும். உளுத்தம் உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த மாங்காயை சேர்த்துக்கிறேன். மாங்காய் சேர்த்துட்டு வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. இந்த மாங்காய் நல்லா வதங்கட்டும். நமக்கு மாங்காய் வந்து நல்லா முத்தின மாங்காய், செங்காய் மாங்கான்றதால டக்குன்னு வதங்கிடும். இந்த எண்ணெயில் நல்லா ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாங்காயை நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், மாங்காய் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நாம் இந்த மாங்காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டேன். நம்ம சேர்த்த தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நமக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம இது கூட மாங்காய் மாங்காய் கூட இ இனிப்பு சேர்ப்போம், வெல்லம். அதனால் கொஞ்சம் பார்த்து இனிப்பு சே சாரி காரம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாங்காய் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த மாங்காய் நல்லா குழைய வேகணும். இந்த தோலும் நல்லா வேகணும். அது வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாங்காய் நல்லா குழைய வேகும். பாருங்கள், இந்த மாங்காய் நல்லா குழைய வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எடுத்து நல்லா வறுத்து பொடி பண்ணி சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இனிப்புக்கு தேவையான அளவு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு வெல்லம் எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாங்காய் கூட ஒன்று சேர்கிற அளவுக்கு. அடுப்பு சிம்மில் வச்சு வெல்லம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ அந்த மூடியை ரிமூவ் பண்ணிவிட்டு பாருங்கள், வெல்லம் சேர்த்து நல்லா வெல்லமும் மாங்காயும் கொதிச்சிட்ருக்கு. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த மாங்காயோட இந்த வெல்லம் நல்லா ஒன்று சேரும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், நாம் சேர்த்த வெல்லம் மாங்காய் எல்லாமே நல்லா ஒன்று சேர வந்துருச்சு. நல்லா சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான இனிப்பு மாங்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இனிப்பு பச்சடி சூப்பராக செய்யலாம். பார்க்குறதுக்கே இவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்துச்சுன்னு என் பிள்ளைங்க சொன்னாங்க. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து என்கிட்ட செங்காய் மாங்காய் இருந்ததால் நான் செங்காய் மாங்காவே எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ரா மாங்காய் இருந்தால் கூட அதே எடுத்துக்கோங்க. அதுக்கு கொஞ்சம் இனிப்பு எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். நம்ம இந்த மாதிரி மாங்காய் எடுத்தால் இனிப்பு கொஞ்சமாகவே சேர்க்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.